நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சரின் சொந்த தொகுதிக்கே தன்னுடைய துறை சார்ந்த அலுவலகம் கொண்டு வர முடியவில்லை. அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் சு. ரவி சாடல். ராணிப்பேட்டை மாவட்ட வளர்ச்சி குறித்து ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத்ரட்சகன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சியர், துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு கூட்டத்தில் பல்வேறு வளர்ச்சி குறித்து கலந்து ஆலோசிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் சு. ரவி செய்தியாளர்களுடன் பேசுகையில், நான்கரை ஆண்டு திமுக ஆட்சி பணிகள் பூஜ்ஜியம் என்றும், குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் எவ்வித வளர்ச்சிப் பணிகளும் நடைபெறவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் நெசவாளர்கள் நிறைந்த கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சரின் சொந்த தொகுதியான ராணிப்பேட்டைக்கு அவருடைய துறையை சார்ந்த உதவி இயக்குநர் அலுவலகத்தை இதுவரை கொண்டு வரவில்லை என்றும், இதனால் நெசவாளர்கள் அண்டை மாவட்டமான வேலூர் மாவட்டத்திற்கு செல்ல வேண்டிய அவல நிலை நீடித்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டி தெரிவித்தார்.